நிகழ்ச்சி பிரம்மாண்டமான முறையிலே சென்னையில் நடத்தப்பட்டது. நம்முடைய பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவர்களால் நம்முடைய அதிமுக சார்பாக நடத்தப்பட்டது. நானும் அதில் கலந்து கொண்டு நிறைய நம்முடைய இஸ்லாமிய சகோதரர்கள், முன்னணி தலைவர்கள் எல்லாம், கூட்டணி கட்சி தலைவர்கள் எல்லாம் கலந்து கொண்டார்கள். பாத்தீங்கன்னா இது முக்கியமான மாதம், அனைவரும் விரும்பக்கூடிய நோன்பிருந்து அவர் என்னென்ன நபிகள் நாயகத்தை வேண்டுகிறார்களோ எல்லாமே கிடைக்கக்கூடிய தினம். அந்த தினத்திலே இன்றைக்கு ஏழைகளுக்கு கிட்டத்தட்ட அவர் சொன்னார் பேசும்போது நூறு பேர்த்திலிருந்து ஆரம்பிச்சு இன்னைக்கு ஆயிரத்தி ஐநூறு பேர்த்துக்கு கொடுக்கக்கூடிய இடத்துல நாங்க இருக்கிறோம். சாதாரண குடும்பம்னாரு. அதாவது சாதாரண குடும்பங்கிறது மட்டுமல்ல, அந்த கொடுக்கக்கூடிய தன்மை நம்முடைய ஹக்கீமுக்கு இருக்குது, அதுதான் முக்கியம். ஒரு சின்ன அவங்க என்ன முடியுமோ அதை கொடுக்குறாங்களா, கொடுக்கக்கூடிய தன்மை இருந்தாலே, அந்த நல்ல மனது இருந்தாலே அது மிகப்பெரிய விஷயம். அந்த மனது நம்முடைய ஹக்கீமுக்கு அவர் குடும்பத்துக்கு இருக்குது. அதை நம்ம எல்லாரும் சேர்ந்து பாராட்டுறோம். அவருடைய குடும்பம் எல்லாம் வல்ல இறைவன் நம்முடைய அல்லாஹ் அவர்களும் அதே போல எல்லா கடவுளும் உங்களுக்கு எல்லாமே வாழ்த்துக்களும் குடும்பத்துக்கும் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்குது. நாங்களும் உங்களுக்காக பிரார்த்தனை செய்கிறோம் என்று சொல்லி, இன்றைக்கு இஸ்லாமியர்களுக்காக மற்றவர்களெல்லாம் என்ன சொன்னாலும் சரி, உண்மையாக அதிகமான திட்டங்களை தந்தது அதிமுக அரசு. அது மட்டுமல்ல, என்னை பொறுத்தளவுக்கு என்றைக்கும் நான் உங்கள் சகோதரன், உங்களுக்கெல்லாம் தெரியும். கிட்டத்தட்ட தமிழ்நாட்டிலேயே எங்கே இல்லாத அளவுக்கு கபர்ஸ்தான் கிட்டத்தட்ட மெயின் ரோட்ல கிட்டத்தட்ட பத்து கோடி மதிப்புல அந்த கபர்ஸ்தான் அமைச்சு கொடுத்துருக்கோம். அங்கேயே தொழுகை எல்லாம் சேர்ந்து. அது மட்டுமல்ல, உங்களுக்கு எந்த பள்ளிவாசல் கட்டா கட்டுவா இருந்தாலும் சரி, எந்த உதவிக்கு வந்தாலும் கண்டிப்பா செஞ்சு கொடுப்போம். அதே போல உங்களுக்கு எல்லாம் தெரியும், உங்களுக்கு நாகூர்ல பாத்தீங்கன்னா நாகப்பட்டினம் மாவட்டத்தில் போகும்போது அங்க மழை வெள்ளத்துல அந்த தர்கா வந்து மிகப்பெரிய பாதிப்பாச்சு. அன்னைக்கு நான் இன்சார்ஜா இருந்தேன். உடனடியா எடப்பாடி முதலமைச்சர் கூட்டு போய் உடனடியா அஞ்சரை கோடி செலவுல அந்த தர்காக்குள்ள இருக்கக்கூடிய அந்த சுவரெல்லாம் கட்டி கொடுத்தோம். அது தர்காக்குள்ள ஒரு குளம் இருக்கு, அதெல்லாம் இடிஞ்சிருச்சு, அதெல்லாம் பண்ணி கொடுத்தோம். இன்னும் நிறைய சொல்லலாம். ஹஜ் கமிட்டியுடைய புனித பயணத்தினுடைய பயணத்தினுடைய கட்டணத்தை ஆறு கோடி ரூபாய் கொடுத்துட்டு இருந்தாங்க. அதை மத்திய அரசு ரத்து பண்ணாங்க. இப்போ உடனடியா எடப்பாடியார் இருக்கும்போது எல்லாம் நிறைய ஜமாத்துடைய தலைவர்கள் எல்லாம் கூட வந்தாங்க. நான் தான் கூட்டு போய் அந்த ஆறு கோடி மானியத்தை இன்னைக்கு அம்மாவுடைய அரசு எடப்பாடியாரே நீங்க தர வேண்டும் என்று உடனடியாக அந்த ஆறு கோடி ரூபாய் பெற்றுக் கொடுத்தோம். இப்படி சொல்லிட்டே போல அதை பத்து கோடியாக மாத்திரம் கோயம்புத்தூர் கூட்டு போய் எடப்பாடியார் அறிவிச்ச பத்து கோடி அறிவிச்சோம். இப்படி நிறைய சொல்லிட்டே இருக்கலாம். அதே போல புனித பயணத்துடைய கட்டணம் தங்கும் விடுதிக்கு பதினஞ்சு கோடி ரூபாய் வாங்கி கொடுத்தோம் கட்டுவதுக்கு. இப்படி நிறைய நம்ம சொல்லிட்டே போலாம். இன்னும் நிறைய பேருக்கு வேலை வாய்ப்பு, நான் அமைச்சராக இருக்கும்போது நிறைய இஸ்லாமியர் வேலை வாய்ப்பு நம்ம நிறைய தம்பிகளுக்கு தங்கச்சிக்கு வாங்கி கொடுத்துருக்கிறோம். நிறைய வீடுகள் வாங்கி கொடுத்துருக்கிறோம். இப்படி நிறைய சொல்லிட்டு போலாம். என்றைக்கும் எந்த பிரச்சனையா இருந்தாலும் உங்களுக்கு என்றைக்கு உறுதுணையாக இருக்கும். அரசியலுக்கு அப்பாற்பட்டு என்றைக்கும் நாங்கள் உங்கள் சகோதரன். அதே போல எடப்பாடியார் உங்களுக்கு உறுதுணையாக கண்டிப்பா எப்பொழுது இருப்பார் என்று சொல்லி நம்முடைய மீண்டும் ஒரு முறை அனைவர் சார்பாக ஹக்கீம் அவர்கள் இந்த உதவிகளை செய்யக்கூடிய அவருடைய குடும்பத்திற்கும், குறிப்பாக லத்தீப் பத்ருமா அறக்கட்டளை அத்தனை பேருக்கும் நெஞ்சார்ந்த மனமார்ந்த நன்றியை கூறி அனைவருக்கும் ரம்ஜான் வாழ்த்துக்களை கூறி விடைபெறுகிறேன். நன்றி.